வாழ்ந்த பல சமூகங்கள் இதே நோன்பை நோற்றிருக்கிறார்கள். நம்முடைய இந்து தொப்புள் குடி உறவுகள் விரதம் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனது அருமை கிறிஸ்துவ சொந்தங்கள் லென்த் டே என்று சொல்லி அவர்கள் நோன்பு இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆக நோன்பு இருப்பது என்பது அது இரையச்சத்தின் வெளிப்பாடு. தன்னால் உண்ண முடியும் என்றாலும் கூட இறைவனுக்காக நான் உண்ணாமல் இருக்கிறேன் என்பதுதான் அங்கு இறைவனுடைய அச்சத்தை மேலோங்க செய்வதின் அடிப்படை செயல். இரண்டாவதாக திருக்குரான் சொல்லுகிறது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். ரமலானுடைய மாதத்தில் தான் இஸ்லாமியர்கள் போற்றக்கூடிய திருமறை குர்ஆன் இறங்கப்பெற்றது, அருளப்பெற்றது. வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹ்ரு ஃபல்யசும். யார் இந்த மாதத்தை அடைந்து கொள்கிறீர்களோ இறைவன் திருக்குரானை அருளியதற்காக இந்த மாதம் முழுக்க நோன்பு வையுங்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். ஒன்று இரையச்சம் மேலோங்க வேண்டும், இன்னொன்று நீங்கள் திருக்குரானின் படி உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட திருக்குரான் சொல்லுகிறது, ஒரு உண்மையான இஸ்லாமியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊனல் அஹ்சனா. இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு சார்பாக கேட்டு முடிவெடுத்து விடக்கூடாது. உங்களை ஆதரித்து பேசக்கூடியவரிடத்திலும் நீங்கள் கேளுங்கள், உங்களை யார் எதிர்க்கிறார்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றும் கேளுங்கள். அதில் எது சரி, எது தர்மம், எது சத்தியம் என்று உணர்கிறீர்களோ அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று திருக்குரான் சொல்லுகிறது. திருக்குரான் சொல்லுகிறது, அத்திவுல்லாஹு அத்திவுர் ரசூல வ உலில் அம்ரு மின்கும். நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் தேசத்தை யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆட்சி செய்யக்கூடியவருக்கு கட்டுப்படுங்கள் என்று திருக்குரான் சொல்லுகிறது. திருக்குரான் சொல்லுகிறது, தேர்தல் முறை ஜனநாயகத்தை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் ஒருவரை அமரச் செய்வது அந்த அல்லாஹ்வின் கட்டளை என்று சொல்லுகிறது. துஅத்தியல் முல்க மன்தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அப்படிப்பட்டவருக்கு ஒரு தேசத்தின் ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான். யாரை நாடுகிறானோ ஆட்சி கட்டிலிருந்து இறக்குகிறான். இன்றைக்கு அல்லாஹ்வின் நாட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் நாட்டம் மக்களை ஏமாற்றி வாக்கு வங்கிகளுக்காக சிறுபான்மை சமூகத்தை பிரிக்கக்கூடிய காங்கிரஸ் இன்றைக்கு துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறது. எனது அருமை சொந்தங்களே, இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் திருக்குரானை முழுமையாக புரிந்து கொண்டு இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, தேசப்பற்று மிக்க இஸ்லாமியர்களாக, கிறிஸ்துவர்களாக எனதருமை சிறுபான்மை சமூகம் உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்க ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.